வணக்கம், Santhi entertainment சேனல். இப்போ வந்து தலைக்கு தடவிக்கிறதுக்கு மூலிகை எண்ணெய்ங்க. இதை பாருங்கள், எண்ணெய் காய்ச்சின எண்ணெயை பாருங்கள் எந்த கலரில் இருக்குன்னு. அது வந்து அடியில் வந்து வடை மாதிரி தட்டி போட்டு அது ஒரு வருஷத்துக்கு அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கலாம். தேவைப்பட்டால் வருஷ கணக்கு வச்சுங்க, இல்லையா ஆறு மாதத்துல தூக்கி போட்டு வேறு எண்ணெயை காய்ச்சிக்கலாம். அடுப்பில் வச்சு எண்ணெயை தடவுனா முடி கொட்டும். அதனால் பச்சை எண்ணெயிலே இந்த தழையெல்லாம் அரைச்சி வடை மாதிரி தட்டு வடை மாதிரி தட்டி நிழல்லே உணர்த்தி ஃபேன் காற்றுலே உணர்ந்து வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாங்க. ஒரு பத்து நாள் கழித்து நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிடும். அதுக்கப்புறம் புட்டு எண்ணெயில் போட்டு தூள் தூளாக புட்டு போட்டுக்குங்க. போட்டு எண்ணெய் நல்லா ஒரு நாலு நாளில் கலராக அதை பாருங்கள், தேங்காய் எண்ணெய் எந்த கலருக்கு வந்துட்டுன்னு. இந்த எண்ணெய் டெய்லி தலை சீவும் போது த தடவிக்கிட்டிங்கன்னா முடி கொட்டாமல் இருக்கும், நல்லா வளர்ச்சி அடையும். இது வந்து தடவி பார்த்துட்டு அனுபவத்தில் தான் சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் சொல்கிறேன் பாருங்கள். எண்ணெயை பார்த்துக்குங்க. செம்பருத்தி இலை ஒரு கை, அதாவது சின்ன செம்பருத்தி, சின்ன ஒத்த செம்பருத்தி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் போட்டுக்கணும். இந்த இருக்குது பாருங்கள், மொக்கோடு இருக்குது ஒத்த செம்பருத்தி இலை. மருதாணி ஒரு கைப்பிடி மருதாணி. அப்புறம் கருவேப்பிலை, சோத்து கத்தாழை ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு பட்டை பெருசாக எடுத்துக்கோங்க. சோத்து கத்தாழை இந்த ஜெல்லை போட்டு அப்படியே நீங்கள் முள்ளெல்லாம் சீவ வேணாம், அப்படியே இந்த முள்ளோடு போட்டு நீங்கள் மிக்சியில் பச்சையாக அரைச்சிக்கணும். ஒரு ஐம்பது வெந்தயம், ஊற வச்ச வெந்தயம், இந்த வெந்தயம் சோத்து கத்தாழையை போட்டு ஒரு ஓட்டை ஓட்டி திரும்ப எல்லா தழையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு நீங்கள் அப்படியே சவுத்தால தட்டி தட்டி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா நிழலோட்டமாக காய வச்சு மொறு மொறுன்னு ஆனதும் இந்த எண்ணெயில், இந்த எண்ணெய் இதை பாருங்கள், அரை லிட்ரு எண்ணெய் நல்லா இருக்குது பாருங்கள். எண்ணெய் வாசனையாகவும் இருக்கும். ரெண்டு பல் பூண்டு வேணால் போட்டுங்க, தலைக்கு தடவுறது வாசனையாக இருக்குன்னா வேண்டாம். ஏலக்காய் கூட ரெண்டு தட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் காய்ச்சி தலைக்கு தடவிட்டிங்கன்னா முடி நல்லா வளரும், தலைக்கும் நல்லா குளிர்ச்சி, முடி நரைக்காமலும் இருக்கும். நல்லா ஊட்டச்சத்து உள்ள எண்ணெய்ங்க. அடுப்பில் வச்சிங்கன்னா ஹீட்டு ஆறி அதை தடவிக்கிட்டோம்னா தலை முடி கொட்டும். இது முடி கொட்டவே கொட்டாது. நல்லா எண்ணெய் வாசனையாக இருக்குங்க. இது எவ்வளோ நாள் ஆனாலும் எண்ணெய் கெட்டே போகாது.
தழையை சில பேர் தழை பச்சை தழையை எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்து வைக்கிறாங்க. அதை விட இது தாங்க பெஸ்ட்டு. நீங்கள் இந்த இது ஒரு வருஷத்துக்கு அந்த இது இருக்கலாங்க. கலர் எப்படி இருக்குது பாருங்கள் எண்ணெய். இந்தமாரி தழையெல்லாம் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். பெரிய லிஸ்ட்டு பெரிய லிஸ்ட்டெல்லாம் இல்லை. வீட்டில் கொல்லையில் உள்ளது தான். செம்பருத்தி, மருதாணி, கருவேப்பிலை, சோத்து கத்தாழை, வெந்தயம் எல்லாத்தையும் போட்டு ரெண்டு ஏலக்காய் போட்டுக்குங்க. போட்டு அரைச்சி வடை மாதிரி தட்டி பத்து நாள் நிழலில் உலர்த்திட்டு தூள் தூளாக புட்டு எண்ணெயில் போட்டு ஊற வச்சுடுங்க. ஒரு மூணு நாள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தலையில் தேய்ச்சிங்க. உங்களுக்கு சூப்பரான எண்ணெய் கிடச்சிரும். இதைமாரி நீங்களும் செஞ்சு அதை வடை தட்டி எண்ணெயில் போட்டு தடவி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பை.